எவ்வளோ அடி வாங்கினாலும் தாங்குறாயான்னு அந்த வடிவேலு சொல்கிற மாதிரி நிறைய அடி வாங்குறவங்க தான் ஆண்டர்பிரனர். அந்த மாதிரி வந்து நிறைய அடி வாங்கி அடி வாங்கி நாங்கள் வந்து ரெடி ஆகிருக்கிறோம். நாங்கள்லாம் வந்து எங்கள் அம்மா முடி வெட்ட போவோம். எங்கள் அந்த பார்பருக்கு வந்து எங்கள் அம்மா வந்து பாட்டர் பண்ணி தேங்காய் தான் கொடுப்பாங்க, ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிலாம் இன்றைக்கி வந்து 500 ரூபா டிப்ஸு கொடுக்குறாங்க. இதெல்லாம் எனக்கே பார்த்தா ஐயோ எப்பா டிப்ஸு 500 ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்னுடைய பையனுக்கு வந்து 6 வருஷமாக மைக்ரைன் ஹெட்டேக் இருந்தது. நிறைய டாக்டரை பார்த்துட்டேன், அது க்யூர் ஆகலை. சாட் ஜிபிடி கிட்ட ஒரு வாரமாக நான் வந்து பேசி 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 என்னென்ன நடக்குதுன்னு சொன்னேன். சாட் ஜிபிடி இப்படியெல்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிச்சு. இன்றைக்கி மைக்ரைன் ஹெட்டேக் போயிடுச்சுன்னு சொல்லிட்டான். AI will automate the mundane. திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய வேலையை ஏஐ செய்யும். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கேட்காது, லாங் வீக்கெண்டு கேட்காது, தீபாவளிக்கு ஹாலிடே கேட்காது, அது வந்து பிஎஃப்இஎஸ்ஐ கேட்காது, சேலரி ரைஸ் வேலை செஞ்சுட்டே இருக்கும். கஸ்டமர் பாக்கெட்டில் பணம் இருக்குது, அதை எடுத்துடணும். அதான் பிஸ்னஸ். நீங்கள் பாக்கெட்டில் நீங்கள் பணத்தை எடுக்காமல் விட்டீங்கன்னா அவங்க வேறு ஏதாவது இடத்துல போய் அவங்க செலவு பண்ணிடுவாங்க. ஆர்கானிக்குன்ற பேரில் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பாதி ஃப்ராடுத்தனம் நடக்குது.
அனைவருக்கும் வணக்கம். The future of beauty. இங்கே நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. உங்களுக்கான டாபிக் தான் இந்த செஷனே. அழகின் எதிர்காலம். இதுதான் இந்த அமர்வுக்கு நாம் வைத்திருக்கும் தலைப்புடைய முதல் வரி. அதற்கு மிக சரியான அனுபவம் வாய்ந்த தமிழ்நாட்டிலேயே மிகவும் எலிஜிபிளான ஒரு நபரை விருந்தினராக நாம் அழைத்திருக்கிறோம். காரணம், உலகின் புகழ்பெற்ற நிறுவனம் தி பாடி ஷாப் 1990கள்லேயே பல உலக நாடுகளில் தங்களுடைய அழகு சாதன பொருட்களை அவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பிரிட்டன் நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய நிறுவனர் ஒரு பெண்மணி, அவங்களுடைய பேர் அனிதா ரோடிக். அவங்க கிட்ட நீங்கள் எப்போ வந்து உங்களுடைய ப்ராடக்ட்ஸை இந்தியாவில் சேல் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அனிதா ரோடிக் சொல்கிறாங்க, India market is not ready. என்னுடைய அழகு சாதன பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்தால் அதை மக்கள் கன்சியூம் பண்ணுவாங்களா அப்படின்ற டவுட் இருக்கு. இந்தியா is not ready அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் சொல்கிறாரு, Anitha you are wrong, India is ready அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடங்கினது தான் naturals saloon. நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு CK Kumaravel அவர்கள்.
இதில் பியூட்டியோட கான்செப்ட் என்ன? இன்று இருப்பதை விட நாளை நாம் வந்து அழகாக இருக்கணும். இன்னைக்கு எப்படி இருக்கோமோ அதே மாதிரி இளமையாகவே இருக்கணும். அதுதான் பியூட்டியோட கான்செப்ட். இதை நம்ம வந்து வாழ்க்கையோடையும் பொருத்திக்க முடியும். வாழ்க்கையிலையும் அப்படிதான். இன்னைக்கு இருக்கிறதோட நாளைக்கு நம்ம பெட்டராக இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறதோட நாளைக்கு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு அதிகப்படியாக நம்ம சம்பாதிக்கணும். இன்னைக்கு நான் வந்து கீழே விழுந்தா கூட, தோல்விகளை சந்தித்தால் கூட அடுத்ததாக வெற்றிகரமாக எழுந்து ஓடணும். இப்படி நான் சொன்ன எல்லா கான்செப்ட்லையுமே இந்த மனிதனை பொருத்தி பார்க்கலாம். காரணம், தன்னுடைய கேரியர்ல ரொம்ப ஏர்லியாவே மிகப்பெரிய ஒரு சக்சஸ் அடைகிறாரு. அடுத்த சில காலங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்து கீழே சரிகிறாரு. பல கேள்விகள் வருது, பல குழப்பங்கள் வருது. ஆனால் எங்கேயுமே துவண்டு போகல, தன்னம்பிக்கையை இழக்கலை. நின்று அதை ஃபேஸ் பண்ணுறாரு. நின்று ஃபேஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சிகே அப்படின்ற இனிஷியலுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கலாம். ஆனால் எனக்குன்னு ஒரு தனி வரலாறு இருக்கணும், குமரவேலுக்குன்னு ஒரு தனி வரலாறை நான் எழுதணும் அப்படின்னு நினைச்சாரு, செயல்பட்டாரு, தொடங்கினாரு. அதுதான் naturals saloon. சென்னையில் டாப்பாக ஒரு 6 அவுட்லெட்ஸ் வச்சு முன்னணி சலூனாக சென்னையில் உருவெடுத்த naturals இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் உலகின் பல நாடுகளில் படர்ந்திருக்கு. அதோடைய கோ ஃபவுண்டராக இருக்கக்கூடிய திரு CK Kumaravel அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறேன்.
Thank you.
Thank you, thank you sir, thank you for coming.
ABP life மீடியாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இங்கே வரும்போதே வந்து நம்ம அக்னீஸ்வர் ஜெயபிரகாஷ் ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தார். அவர் வந்து அந்த ஆண்டர்பிரனருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ சேலஞ்ச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அர்ச்சனையால் சாமிக்கு பெருமை, பிரச்சனையால் ஆசாமிக்கு பெருமை. எவ்வளவு பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணி எவ்வளோ அதுலேருந்து மேலே வரோம் அப்படின்றது தான் ஒரு ஒரு ஆண்டர்பிரனரோட வாழ்க்கையும். அதில் வந்து பேர் வேணால் சேஞ்ச் ஆகலாம், பட் இது ஸ்கிரிப்ட் இவ்வளோ தான். எவ்வளோ அடி வாங்கினாலும் தாங்குறாயான்னு அந்த வடிவேலு சொல்கிற மாதிரி நிறைய அடி வாங்குறவங்க தான் ஆண்டர்பிரனர். அந்த மாதிரி வந்து நிறைய அடி வாங்கி அடி வாங்கி நாங்கள் வந்து ரெடி ஆகிருக்கிறோம். So thank you for the opportunity.
Thank you sir, thank you for coming sir. இது ஃபஸ்ட் கொஸ்டின், கொஞ்சம் சில்லியாக கூட இருக்கலாம், பட் எனக்கு தெரிந்த புரிதல்லேருந்து நான் கேட்குறேன். நான் சின்ன பையனாக இருந்தப்ப ஒரு அழகு சாதன பொருட்கள் அப்படின்னா ஃபேர் அண்ட் லவ்லி மட்டும்தான் எனக்கு தெரியும். கொஞ்ச நாள் கழிச்சு ஐயோ பெண்கள் யூஸ் பண்ணுற க்ரீமா ஆண்கள் யூஸ் பண்ணுறதா, ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் தெரியும். அதில் என்ன அப்படின்னா அந்த ஃபேர் அண்ட் லவ்லி ஷேஷெட் 5 ரூபான்னு நினைக்கிறேன். அதை கூட வந்து அந்த கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பிலிஷ் பண்ணி அதை வந்து கசக்கி பலர் வீட்டில் போட்டு வச்சுருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கிறப்ப அனிதா ரோடிக் சொன்னது எனக்கு ரொம்ப கரெக்டாக தோணுது.
இல்லை இந்தியன் கன்சியூமர்ஸ் இது.
நாங்கள் வந்து அந்த காலத்தில் எங்கள் அம்மா வந்து இந்த லைஃப் பாய் சோப்புன்னு ஒரு சோப்பு இருந்தது. அதை மூணாக வெட்டி எங்கள் அண்ணனுக்கு ஒன்று, எங்கள் அக்காவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று கொடுப்பாங்க. இப்படி தான் வந்து அந்த காலத்தில் வந்து இது இருந்தது. அதாவது அதுவும் பான்ஸ் பவுடரு, ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாமே ஒரு பெரிய லக்ஸரி மாதிரி இருந்தது அந்த காலத்தில். இன்றைக்கி என் பொண்ணோட டேபிளில் பார்த்தா 20 ப்ராடக்ட் இருக்குது. உலகம் வந்து இன்றைக்கி வந்து மாறிடுச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து தயார்படுத்திருக்கணும். அனிதா ராடிக்கு வந்து சொன்னாங்க இந்தியா is not ready அப்படின்னு சொல்லிட்டு. போன வருஷம் பாடி ஷாப் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரியில் அவங்க பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணி அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் மட்டும் 100 ஷாப் புது ஷாப் ஓப்பன் பண்ணிட்டுருக்குறாங்க. உலகமே இன்னைக்கு இந்தியாவை தான் நோக்கி இருக்குது. 19th century belong to Europe, 20th century belong to America, the 21st century is an Asian century, it's an Indian century. இது இந்தியர்களுக்கான ஒரு காலம். ஒரு காலத்தில் 90ஸ்லேயும் 80ஸ்லேயும் அமெரிக்காவுக்கு போனால், லண்டனுக்கு போனால் தான் நம்ம வந்து நல்ல லைஃப் ஸ்டைலு, கம்ஃபர்டபுள், ஒரு நல்ல மாதிரி வாழலாம் அப்படின்ற காலம் வந்து மாறிடுச்சு. இன்றைக்கி அங்கே ட்ரம்ப் வேற வந்துட்டான், அந்த பக்கம் நம்ம தலை வச்சு கூட படுக்கக்கூடாது. இனிமேல் வந்து இது இந்தியர்களுக்கான காலம். 140 crore people, young and aspirational population, digitally the most savvy, data the cheapest. இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இனிமேல் வரப்போகிறதே இல்லை. இந்த காலகட்டத்துக்கு நீங்கள் smart life smart living பண்ணியிருக்கிறீங்க. The phones have become smart, the people have become dumb. இந்த காலகட்டத்துக்கு போன காலகட்டம் மாதிரி யோசிக்காதீங்க. பெரிய கனவாக காணுங்க, அது முடியும்னு நம்புங்க, டிஜிட்டலாக கனெக்ட் பண்ணுங்க. உலகம் உங்களுக்காக காத்துட்ருக்கு.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு பாடி ஷாப் வந்து இந்தியாவை தேடி வருது அப்படின்ட்டு. பட் 25 இயர்ஸ் பேக் அந்த நம்பிக்கை வந்து 140 நாடுகளில் கோலோச்சுன அந்த நிறுவனத்துக்கு இல்லை. பட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த CK Kumaravel அவர்களுக்கு இருந்திருக்கு. இதுதான் ஃபியூச்சர் அப்படின்னு எப்படி சார் ஃபைன் பண்ணீங்க? இதில் இவ்வளோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்குன்னு.
அதாவது அந்த ஹிந்து மித்தாலஜியில் லார்டு மகாவிஷ்ணுவை ரெண்டு ரெண்டு விதமாக காமிப்பாங்களாம். ஒன்று வந்து அவர் வந்து கருடன் மேலே படுத்துட்டு இருப்பார், இன்னொன்று வந்து அவர் பாம்பு மேலே தூங்கிட்டு இருப்பார். The first one is called 30,000 feet view, second one is called ground reality. Anitha ராடிக்கு 140 கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணாலும் அவங்களுக்கு 30,000 ஃபீட் வியூ தான் தெரியும், இந்தியாவோட கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாது. நான் இந்தியாவில் இருக்கிறதுனால எனக்கு இந்தியாவோட கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும். அதனால தான் நான் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே தான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு கூப்பிடுறேன். அவங்க அங்கேருந்து வந்து oh India, okay, there is all dark skin people will be there, அது 140 அப்படி தானே 20-25 வருஷத்துக்கு இருந்தது. அவங்க நியாயம் தான் அவங்க சொல்கிறதுல. அவங்களுடைய அன்னைக்கு காலகட்டத்தில் அப்படி இருந்தது, இன்னைக்கு காலகட்டத்தில் வேற மாதிரி வந்து மாறி இருக்கு. அதை வந்து நான் இங்கே இன்டர்னலாக பார்க்கறதுனால எனக்கு இந்தியா, அதாவது வந்து காந்தியும் நேருவும் வந்து 1947 பிரிட்டிஷர்ஸ் கிட்டேருந்து பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தாங்க. 1991 மன்மோகன் சிங்கும் நரசிம்மராவும் நமக்கு இக்கனாமிக் ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தாங்க. அது அதுக்கப்புறம் வந்து இந்தியா வந்து வேற அனிமல். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் 2000ல் என்னால் பார்க்க முடிஞ்சது, அவங்களால அதை பார்க்க முடியல. அதனால் வந்து கண்ணோட்டம் வேற வேற ஆங்கிள்லேருந்து இடத்துலேருந்து பார்க்கறதுனால.
ஓகே சார், இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா கல்யாணத்தப்போ மேக்கப் போடல. அதுக்கு பிறகு எப்படி ஒரு காலகட்டம் இருந்துச்சுன்னா, ஒரு முக்கியமான அக்கேஷன் திருமணங்களில் மட்டும் மேக்கப் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருந்துச்சு. இப்போ வந்து மந்த்லி அது ஒரு எசென்ஷியல் இதை மாதிரி ஆகிட்டு இன்னும் நிறைய டேர்ம்ஸ் சொல்கிறாங்க. Time for me, me time, self love, இதை மாதிரி இப்படின்ற கான்செப்ட்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இதெல்லாம் வந்து காலத்தின் பரிமாண வளர்ச்சி. நீங்கள் வந்து உங்கள் அப்பா வந்து ஷூ போடல, நீங்கள் நல்லா ஜம்முன்னு ஷூ போட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து காலத்தின் கட்டாயம் வளர்ச்சி. இதை வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்கணும் தவிர இதை வந்து நம்ம தடுத்தும் நிறுத்த முடியாது, இந்த சேஞ்சை நம்ம ரெசிஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி இன்னைக்கு பியூட்டி சலோன் இன்னைக்கு வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த larger revolution is created by Azim Premji, Narayana Murthy, இந்த மாதிரியான என்டர்பிரைஸ்லாம் ஒரு புது மாதிரியான ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க. The last salary of the ஃபாதரை விட first salary of the daughter is அதிகம். ஓகே, இன்ஜினியரிங் படித்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கிராஜுவேட்டு மைக்ரோசாஃப்ட்டுக்கும் இன்ஃபோசிஸுக்கும் விப்ரோக்கும் தேவைப்பட்டாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து திடீர்னு பணம் சம்பாரிச்சிட்டாங்க. அந்த பணம் சம்பாரிச்சதோடைய பை ப்ராடக்ட் தான் நாங்கள்லாம். அந்த பணத்தை எங்கே செலவு பண்ணும்போதுன்னு பார்க்கும்போது ஃப்ளாட் வாங்கினாங்க, கார் வாங்கினாங்க, இப்போ இது ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாங்க, lifestyle பிஸ்னஸுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அதனால தான் நாங்கள் வந்து அந்த we are right time right பிஸ்னஸுக்கு என்ட்ரு ஆனோன்னு தான் நான் சொல்லணும். நான் சில டைம் வந்து ஆக்சிடென்டலாக, அதுக்கு முன்ன நானே 90ஸ்ல ஆரம்பித்தா இந்த பியூட்டி சலூன் பக்கம் யாரும் தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டாங்க. அந்த 2000க்கு மேலே அந்த பொண்ணுங்க கிட்டேயும் பசங்க கிட்டேயும் ஒரு யூனிசெக்ஸ் ஒர்க்கிங் என்வாயன்மெண்ட் வந்துடுச்சு. பொண்ணுங்க பசங்க கிட்ட, யங்ஸ்டர்ஸ் கிட்ட பணம் வந்துடுச்சு. அந்த பணத்தை வந்து grooming, looking good has become a what you call அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள்லாம் வந்து எங்கள் அம்மா முடி வெட்ட போவோம். எங்கள் அந்த பார்பருக்கு வந்து எங்கள் அம்மா வந்து பார்ட்டர் பண்ணி தேங்காய் தான் கொடுப்பாங்க, ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிலாம் இன்னைக்கு வந்து 500 ரூபா டிப்ஸு கொடுக்குறாங்க. இதெல்லாம் எனக்கே பார்த்தா ஐயோ எப்பா டிப்ஸ் 500 ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவாக இருக்கும். பரவாயில்ல, என் பசங்களுக்கு தானே கொடுக்குறீங்க, நல்லா கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு.
சார், இப்போ நம்மளுடைய டாப்பிக்கே என்னன்னா the future of beauty, sustainability, innovation and self care in a smart world அப்படின்னு. ஸ்மார்ட் வேர்ல்டை என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். எதுக்கு எடுத்தாலும் AI, AR, data driven personalisation, இந்த சட்டைக்கு எந்த பேண்ட் கலர் மேட்ச் ஆகும் அப்படின்றதுல எல்லாம் ஏஐ சார்ந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்றப்ப இந்த சலூன் அண்ட் பியூட்டி இண்டஸ்ட்ரியில் இந்த ஏஐ என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு, எப்படி ரீஷேப் பண்ணுது?
ஆமாம், as an entrepreneur you can deny AI and disappear or you can adapt and lead. இதுதான் உங்களுக்கு இருக்க ஆப்பர்ச்சுனிட்டி.
நீங்கள் அடாப்ட் அண்ட் லீட் பண்ண போகிறீங்களா, இல்லை டினை அண்ட் டிசப்பியர் ஆஃப் பண்ண போகிறீங்களா? அந்த எல்லா இண்டஸ்ட்ரியுமே, இந்த இண்டஸ்ட்ரி எந்த இண்டஸ்ட்ரியும் இல்லை. அதுக்கு முன்னே நான் ஒரே ஒரு குயிக்காக ஒரு அண்ணா இது சொல்லிடுறேன். எங்கள் அண்ணா CK Ranganathan வந்து என்னை வந்து ஒரு 2 மாதம் முன்ன ஒரு எங்களுடைய பேர்ட் ஃபார்முக்கு, அவருடைய பேர்ட் ஃபார்முக்கு கூப்பிட்டு போனார். அங்கே வந்து ஒரு 2ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன் தான் அந்த பேர்ட் ஃபார்மோட ஹெட்டு, படித்த பையன். அவர் ஒரு ஆள், அவர் தான் வந்து ஹெட்டு. அவர்கிட்ட வந்து என்ன மணி எப்படி இருக்குது பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி கேட்டார். சிகேஆர் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கு, நான் இப்போ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நான் உடனே இன்டர்வியூன் பண்ணி, என்னப்பா என்ன நடந்தது, என்ன எப்படி உன்னால் என்ன எஃபிஷியண்ட்டாக ஆப்ரேட் பண்ணுற அப்படின்னு கேட்டேன் நான். அதுக்கு அந்த சொன்னார், நான் வந்து ChatGPT 5 use பண்ணுறேன் சார். இது நடக்குது பேர்டு ஃபார்முக்கும் ChatGPT 5க்கும் என்னப்பா சம்மந்தம், என்னப்பா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் வந்து முதல்லலாம் வந்து பேர்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் வந்து வெட்டினரி டாக்டர் வாரத்துக்கு 2 முறை தான் வருவாங்க, நான் வெயிட் பண்ணணும். இன்றைக்கி வந்து நான் ஃபோட்டோ எடுத்தேன், அந்த எச்சத்தை ஃபோட்டோ எடுத்தேன். ChatGPT கிட்ட வந்து நான் தமிழ்லே பேசுவேன், அது போயிட்டு இங்கிலீஷ்ல எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு தமிழில் என்ன பண்ணணும்னு சொல்லும். 2 டைம் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். டாக்டர் வந்து ChatGPT சொல்கிறது கரெக்டு தான், நீங்கள் பண்ணுங்கன்றாரு. இப்போ நான் ChatGPT கிட்டே வெயிட் பண்ணுறதில்ல, நானே வந்து ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பேர்டும் சந்தோஷமாக இருக்குது, நானும் சந்தோஷமாக இருக்கேன்னா. அவன் இன்னொரு ஸ்டெப்பு மேலே போய் சொல்கிறாப்புல, என்னுடைய பையனுக்கு வந்து 6 வருஷமாக மைக்ரைன் ஹெட்டேக் இருந்தது, நிறைய டாக்டரை பார்த்துட்டேன், அது க்யூர் ஆகலை. ChatGPT கிட்ட ஒரு வாரமாக நான் வந்து பேசி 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 என்னென்ன நடக்குதுன்னு சொன்னேன். ChatGPT இப்படியெல்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிச்சு, இன்றைக்கி மைக்ரைன் ஹெட்டேக் போயிடுச்சுன்னு சொல்லிட்டான். டாக்டர் மேலே நான் தப்பு சொல்லலை, ஒரு டாக்டர்கிட்ட மினிட் பை மினிட் பேசுறதுக்கு இவருக்கு அந்த அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா நான் காலையில் இந்த சாப்பாடு கொடுத்தேன், இவன் இப்படி இருந்தாப்புல, சாயங்காலம் இந்த ஸ்போர்ட்ஸ் விளாட்னாப்புல, இப்படி இருந்தாப்புலன்னு நான் ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கேன் இன்ஃபர்மேஷனை ஃபீடு பண்ண பண்ண அதுக்கேற்ற மாதிரி அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தானே. I am nowhere discouraging the doctor, டாக்டரை விட ஆர்டிஃபிஷியல் சுப்பீரியர் நான் சொல்ல வரல. ஆனால் அந்த ஏஐயை யூஸ் பண்ண கற்றுக்கிட்டதுனால we are able to really really move in a big way. அதுதான் வந்து எங்கள் அண்ணா கிட்ட நான் பார்த்து வந்து வியந்த ஒரு விஷயம். அந்த மாதிரி ஏஐ வேர்ல்டில் பியூட்டி இண்டஸ்ட்ரி எங்கே போகுது அப்படின்றது தான். பியூட்டியில் வந்து உங்களுக்கு வந்து ஏ நீங்கள் மிரர் ஆர் இந்த டிஸ்கஸ் பண்ண என்ன பண்ணும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் 5 விஷயம் பண்ணுப்பா. அது எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் பியூட்டி இண்டஸ்ட்ரி கூட நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். One, it will help you to understand your customer better. இன்னைக்கு கஸ்டமர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறாங்க, minute by minute, second by second change ஆகுறாங்க. நேற்று இருந்த கஸ்டமர் இன்னைக்கு இல்லை. அந்த ஸ்பீட் ஆஃப் சேஞ்சை கஸ்டமரை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா AI will help you to understand the customer better. Second வந்து AI will automate the mundane. திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய வேலையை ஏஐ செய்யும். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கேட்காது, லாங் வீக்கெண்டு கேட்காது, தீபாவளிக்கு ஹாலிடே கேட்காது, அது வந்து PF ESI கேட்காது, சேலரி ரைஸ் கேட்காது, வேலை செஞ்சுனே இருக்கும். Will automate the mundane.
மூணாவது வந்து AI will help you to predict the future. ஃபியூச்சரில் 5 வருஷத்தில் பியூட்டி சலூன் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும்? நம்ம பில்கேட் சொல்கிறாரு, education is required, schools and colleges are not. ஒரு காலத்தில் அவர் சொல்கிறாரு, banking is required, banks are not. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை, அதனடா banking is required, banks are not. நான் பேங்க் பேங்காக கதவு தட்டினேன், 54வது பேங்க் எனக்கு வந்து பணம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து ஐசிஐசிஐ பேங்க் எனக்கு 35 கோடி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு எங்கே பேங்க் இருக்குன்னே தெரியாது, நான் போனதே இல்லை பேங்க்குக்கு. Bank has come, banking is required, banks are not. அந்த மாதிரி வந்து காலகட்டம் உனக்கு. It will help you to predict the future. AI will help you to personalise the offering. உனக்கு வந்து இந்த பர்சனுக்கு காலையில் இவங்க எப்படி இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, இன்னைக்கு ஒரு எப்படி இருக்கணும், ஆஃபீஸ் போகிறாங்க எப்படி இருக்கணும், ஒரு பிரைடல் மேக்கப் பண்ணால் எப்படி இருக்கணும், personalise the offering and AI will help you to predict the future. இந்த 5 விஷயம் தான் ஏஐ பண்ணும். அதை பியூட்டி இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பியூட்டி இண்டஸ்ட்ரியை இதாக இருந்தது, பியூட்டி சலூன் பிஸ்னஸாக இருந்தது, இன்னைக்கு பியூட்டி டெக் பிஸ்னஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். தங்கமயில் ஓனர் அந்த பார் ரமேஷ் கொஞ்ச நாளுக்கு முன்ன பேசும்போது அவர் சொன்னார், அவர் வந்து I am not in jewellery business, I am in technology business selling gold. அதே ஆங்கிளில் நாங்கள் இன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். I am no more in salon business, I am in technology business doing beauty is my by product. இந்த பிஸ்னஸ் இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் பார்க்கும்போது எனக்கு ஒரு புது படம் தெரியுது. அந்த படம் தெரியும் போது முதல்ல மாதிரி நான் வந்து ஹேர் கட்டு, பெடிக்யூர், மேனிக்யூராக பார்க்கறதில்ல. இன்னைக்கு ஸ்கேல் பண்ணணும்னா இன்னைக்கு வந்து டெக்னாலஜி ரொம்ப முக்கியம். அந்த இதில் நான் வந்து ஏஐ வந்து எப்படி ப்ரெடிக்டிவ் எப்படி பண்ணுறது, இந்த கஸ்டமர் இன்னைக்கு இந்த சர்வீஸ் வாங்குறாங்கன்னா அவங்கள எப்படி பிஸ்னஸ் அனாலிட்டிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து டெக் பேஸ் பிஸ்னஸாக மாக்கிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் ஃபியூச்சராக இருக்க போகுது. பட் என்னை பொறுத்தவரையும் வந்து ஏஐ இன்னைக்கு வந்து hair cut will not come online. அது வரைக்கும் வந்து எங்களோட பிஸ்னஸ் லாஸ்ட் அஃபெக்டடாக இருக்க போகுது. அண்ட் இன்னொன்று, I am not saying it is not going to be affected. ஒரு காலத்தில் ரோபோ வரதான் போகுது, எல்லாம் வரதான் போகுது. பட் கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு முன்ன யார் யார் நம்ம ஃபாஸ்ட்டாக அடாப்ட் ஆகிக்கிறோமோ அவங்கெல்லாம் will be the ahead of the curve. The illiterates of the 21st century are not the ones who cannot read and write. The illiterates of the 21st century are the ones who will not learn, unlearn and relearn. திரும்ப திரும்ப அன்லேர்ன் பண்ணணும், ரீலேர்ன் பண்ணணும், புதுசாக கற்றுக்கணும். இந்த மாதிரி யார் யார் வந்து பழைய பஞ்சாங்கத்தை படிச்சுட்டு இருந்தா உலகம் ரொம்ப வேகமாக மாறிட்டு இருக்குது. அதில் ஏஐ போகிற ஸ்பீடுக்கு நம்ம கேட்சப் பண்ணணும்னா எல்லா பிஸ்னஸும் அவங்கள ரீஅடாப்ட் பண்ணிட்டு ரீலேர்ன் பண்ணி அன்லேர்ன் பண்ணி ரீலேர்ன் பண்ணிட்டு இருந்தால் தான் இன்னைக்கு வந்து நிற்க முடியும்.
சார், நீங்கள் சொன்னதுலேருந்து சலூனுக்கு வந்தால் தான் ஹேர் கட் பண்ண முடியும். ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்.
இல்லையா, சலான் வீட்டுக்கு போயிடும்.
ஓகே, இப்போ வரப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆட் பார்த்தேன். ஜெமினாய் ஏஐயில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஆயில் ஃபேஸாக இருக்குது, இந்த மாதிரி ஆக்னி இருக்குது, இதுக்கு நான் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணலான்னு அவங்க கேட்டு அது ஒரு பியூட்டி ஷாப்பில் இது பண்ணுறாங்க. அது உடனே அந்த ப்ராடக்டை சஜஸ்ட் பண்ணுது. இந்த ஆடு தான் ஃப்யூச்சரா?
இந்த ஆடம் ஃபியூச்சர் என்னென்ன சர்வீஸ் பண்ணலாம், என்னென்ன ப்ராடக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, gone are the days where brand லாயல்ட்டின்ற கான்செப்ட்லாம் போயிடுச்சு. Now the brand has to be loyal to customer. Customer will decide where I want, when I want, how I want and what price I want. அதுக்கு எல்லாரும் தயாராக இருக்கணும். அந்த தயாராகிட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே ஒரு கஸ்டமர் டிசைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன சர்வீஸ் கொடுக்கணும். நீங்கள் ப்ராடக்ட்டுக்கு போயிட்டீங்க, அதுக்கு முன்ன நான் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால உங்களுக்கு இந்த ஃபேஷியல் கொடுக்கணுமா, இந்த சர்வீஸ் கொடுக்கணுமா, அதை மட்டும் நான் வந்து என்னுடைய ஆளுங்க அப்செல் பண்ணாங்கன்னா நம்ப மாட்டாங்க. ஓ, இவங்க இன்சென்டிவ்க்காக ரொம்ப புஷ் பண்ணுறாங்கன்ட்டு. ஒரு மிஷின் சொல்லிச்சுன்னா people will believe it much more. ஏன்னா அதுக்கு வந்து இது கிடையாது. அதனாலையும் machine will be very highly helpful. Plus on top of it we can also sell the products and after care product. இன்றைக்கி ஏன்னா டிஸ்போசபிள் இன்கம் அதிகமாக, கஸ்டமர் பாக்கெட்டில் பணம் இருக்குது, அதை எடுத்துடணும். அதான் பிஸ்னஸ். நீங்கள் பாக்கெட்டில் நீங்கள் பணத்தை எடுக்காமல் விட்டீங்கன்னா அவங்க வேறு ஏதாவது இடத்துல போய் அவங்க செலவு பண்ணிடுவாங்க. So each and every business have the responsibility. உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னா கஸ்டமர் பாக்கெட்டில் இருக்க பிஸ்னஸை நீங்கள் எடுத்துருங்க.
சார், இதில் சேலஞ்சஸும் வரும் இல்லையா? ஏன்னா இப்போ செல்ஃப் கேர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்த பிறகு வீட்டிலே வந்து இந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸை வாங்கி வச்சுக்கிறாங்க, டெய்லி யூஸ் பண்ணுறாங்க. ஏஐ கிட்டேயே தனக்கு வந்து என்ன வேணும், என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்றதும் கேட்டுக்கிறாங்க. அப்படின்றப்ப அது என்ன மாதிரியான சேலஞ்சஸை வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கலான அவுட்லெட்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண போகுது ஃபியூச்சரில்?
கொஞ்ச நாள் எல்லா சேலஞ்சஸும் ரொம்ப முக்கியம். அதுலேருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணணும். கஸ்டமர் வந்து கொஞ்ச நாள் எல்லாத்தையும் வந்து ஃப்ளர்ட் பண்ணுவாங்க, எல்லா சாய்ஸ் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து பார்ப்பாங்க. அதை விட நீங்கள் உங்களுடைய பியூட்டிஷியன், உங்களுடைய ஏஸ்தட்டிஷியன் இன்னும் கொஞ்சம் மோர் நாலேஜபிளாக இருக்காங்களா, இன்னும் கொஞ்சம் மோர் ட்ரஸ்ட் வர்த்தியாக இருக்காங்களா. இனிமேல் business is going to be built on the platform called trust. அதாவது வந்து growth will come from repeat customer, repeat customer will come from relationship, relationship is built on trust. The trust emanates from the customer's belief that the company will not shortchange me. இன்னைக்கு டாட்டானா ட்ரஸ்ட். அவங்க ஏமாற்ற மாட்டாங்க, கரெக்டான ப்ராடக்ட்டு, நல்ல ப்ரைஸுக்கு நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் கொடுப்பாங்க அப்படின்ற அந்த ட்ரஸ்ட். இனிமேல் எல்லா கம்பெனியும் ட்ரஸ்ட்டில் தான் ஆப்ரேட் பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா டெக்னாலஜியை அவங்கள காமிச்சு கொடுத்துரும். இனிமேல் அந்த ஒரு காலத்தில் வந்து அந்த பாகிஸ்தான் இந்தியா விளையாடும் போது அந்த அம்பையர்லாம் வந்து ஏமாற்றுவாங்க, 13 பேர் ஒரு சைடு இருக்கிறாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த தேர்ட் அம்பையர் வந்த உடனே அந்த ட்ரஸ்ட் வந்துடுச்சு. ட்ரஸ்ட் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ணிடுச்சு. அதனால் எல்லா கம்பெனியும் ட்ரஸ்ட் முடியும். ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்லி விரும்ப முடிக்கிறேன். எங்கள் அண்ணா சிகேஆர் திரும்பவும் சொன்னார், ஒரு கம்பெனி ஒன்று சர்வைவ் ஆகணும்னா அதுக்கு வந்து 6 ஸ்டேக் ஹோல்டர் இருக்கிறாங்க. First stake holder customer, second stake holder employees, third வந்து வெண்டார்ஸ், நாலாவது வந்து பேங்க், அஞ்சாவது வந்து கவர்மெண்ட் ஏஜென்சிஸ், ஆறாவது தான் பணம் போட்டவங்க. இப்போ ஏழாவது ஸ்டேக் ஹோல்டர் வந்துட்டாங்க, அது வந்து சொசைட்டி. இந்த 7 ஸ்டேக் ஹோல்டரை இன்ட்ரெஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறது தான் பிஸ்னஸ். அந்த ஒன்றுக்கு ஒன்று ஷார்ட் சேஞ்ச் பண்ணால் பிஸ்னஸ் க்ரோ ஆகுது.
Sustainability அப்படின்றத ஃபியூச்சராக வச்சுக்கலாமா sir?
Sustainability is one of the wheel.
Okay.
எல்லா ஸ்டேக் ஹோல்டரையும் பேலன்ஸ் பண்ணுறது தான். அதாவது நீங்கள் சொசைட்டியை ஏமாற்றி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட முடியாது. இன்னைக்கு வந்து சமுதாயத்தின் நலனில் தான் தனி மனிதனின் நலமும் அடங்கி இருக்கிறதுன்னு காந்தி ரொம்ப அழகாக சொன்னார். இன்னைக்கு வந்து தனி மனிதர்கள் மேலே வந்துட்டோம், சமுதாயம் மேலே வந்துடுச்சா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கொஸ்டின் மார்க். கோயிங் ஃபார்வர்ட் தனி மனிதனும் மேலே வருவாங்க, சமுதாயம் அது கூட மேலே வரும். அந்த மாதிரி யார் யார் பிஸ்னஸை கண்டக்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட பிஸ்னஸுக்கு தான் கஸ்டமர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. வெறும் பணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் எல்லா பிஸ்னஸும் எல்லா ஸ்டேக் ஹோல்டரையும் எடுத்துகிட்டு போகணுன்றது தான் நான் என்னுடைய கருத்து.
ஆர்கானிக்கான future sir?
ஆர்கானிக்ன்ற பேரில் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பாதி ஃப்ராடுத்தனம் நடக்குது. ஓகே, ஆர்கானிக்ன்றது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ரைஸு இன்னும் ஒரு 10% இன்க்ரீஸ்னால் கொடுப்பாங்க. 100% இன்க்ரீஸ்னால் வந்து அமெரிக்காவில் வந்து அவனுடைய பர்ச்சேசிங் பவரே டிஃப்ரெண்ட். அதை பார்த்து நம்ம இங்கே பண்ணுறோம் அப்படின்றது முடியாது. ஆர்கானிக்கை கொடு, ஆனால் ப்ரைஸ் அஃபோர்டபுள் இல்லை கொடு. Indian customer is very value conscious. We cannot cheat the Indian customer. Indian customer is not price conscious. அந்த ப்ரைஸுக்கு இந்த வேல்யூ கொடுத்தீங்கன்னா தான் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆர்கானிக்ன்றது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் யார்ட்ஸ்டிக்கை வந்து இந்தியாவில் விற்க பார்க்குறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அவங்க நல்ல ப்ரைஸில் இது ஆர்கானிக், இது வந்து நார்மல் ப்ராடக்ட்டு, இதுக்கு வந்து 100 ரூபா, இது ஆர்கானிக் ப்ராடக்ட்டு 110 ரூபான்னா நான் வந்து எடுப்பேன். இது நார்மல் ப்ராடக்ட் 100 ரூபா, இது ஆர்கானிக் ப்ராடக்ட் 200 ரூபான்னா ரொம்ப ஸ்மால் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் தான் கொஞ்ச நாள் வருவாங்க, அப்புறம் வெளியே போயிடுவாங்க.
Thank you sir, thank you for your wonderful time.
Thank you so much sir. So ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக வந்து இந்த ஒரு செஷனை வந்து சார் எடுத்துன்னு போயிருந்தார். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பீக்கர் CK Kumaravel அவர்களை கௌரவிப்பதற்காக எடிட்டர் ABP நாடு கணேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நல்ல ஒரு பலமான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். And thank you so much to Arunmozhivarman for chairing the session. That was a beautiful selfie with all of you. <laughs> Thank you, sir. Thank you, sir. I request everybody to please take your seats.